அருமையான இச்சி மரம் கிட்டத்தட்ட சிறப்பாக வளர்ந்து இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு அப்படியே தழை எல்லாமே காயுது. ஆனால் நல்ல வறட்சி தாங்கி வரக்கூடிய மரங்கள் தான் இது. இந்த மரம் பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் 2021 அப்போ வந்து என்னென்னா சும்மா இருக்கும்போது பனைமரப்பட்டையில் பனைமரத்தில் வளர்ந்துருந்தது. அந்த பட்டையெல்லாம் உரித்து நம்ம எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சேன். சின்ன கன்னாக வச்சேன், இவ்வளோ தான் இருக்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 10-12 அடி மேலே ஆயிடுச்சு. பெரிய மரமாகவே இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய மரமாக வாடாது, ஏன்னா வாடுது. பழங்கரை தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம வச்ச மரங்கள். அந்த அந்த அரச மரம் நம்ம வச்சது, ஆலமரம் மாற்றி சொல்லிட்டேன். சரி, கொஞ்சம் அடித்து தண்ணி எட்டு வந்துருக்கிறேன். பாத்தி கட்டி தண்ணி விட்டு பார்ப்போம். பிழைச்சிக்கிச்சுன்னா நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம என்ன பண்ண முடியும். சரி, லைட்டாக பாத்தி கட்டி தண்ணி விட்டுருக்குறேன். மரம் பச்சையாக தான் இருக்குது, தழை தான் காஞ்சிருக்குது. பார்ப்போம். அப்புறம் அந்த புங்க மரமும் நம்ம இதே நேரம் இந்த மரம் வைக்கும்போது வச்சது தான். புங்க மரம் எப்போவுமே சிறப்பாக இருக்கும். தலை தலைன்னு இருக்கு பாருங்க. என்ன கீழே புல்லே காயாமல் இருக்குது. இவ்வளோ மழை காலம் இல்லாத நேரத்தில் வறட்சி தாங்கி இந்த மரம் காயுதுன்னா ஏதோ நோய் தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.